வணக்கம். தமிழ் C N N மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மொட்டாக முடங்கும் அபாயத்தில் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலை. மட்டக்களப்பில் இன்றைய தினம் காலை பாரிய தீ விபத்து. ஏரியில் குளிக்க சென்ற பெண்கள் உள்ளிட்ட நால்வர் பலி. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் துப்பாக்கிகளுடன் மூன்று பேர் கைது. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் அதிரடி நடவடிக்கை. தலைக்கவசம், சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமல் மோட்டார் சைக்கிள் செலுத்திய பலர் கைது. காத்தான்குடியில் காணாமல் போன சிறுவன் சடலமாக மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையின் அதன் சேவைகளும் முற்றாக முடங்கும் அபாயத்தில் உள்ளதாக எச்சரிக்கை விடுத்துள்ள அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம், புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிருஷாந்தியின் பாதுகாப்பும் பணி சுதந்திரமும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியுள்ளது. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த செய்திக்குறிப்பில், வடக்கு மாகாணத்தின் முக்கிய புற்றுநோய் சிகிச்சை மையமாக விளங்கும் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலைக்கு எதிரான திட்டமிட்ட முயற்சிகள் தற்போது அதன் இயங்குதிறனை முற்றாக பாதிக்கும் நிலையினை நோக்கி நகர்ந்துள்ளது. சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் பொதுமக்கள், தன்னார்வ அமைப்புகள் மற்றும் சில அனுசரணையாளர்களின் கடுமையான உழைப்பினூடாக நிறுவப்பட்ட இவ்வைத்தியசாலை இன்று வரை ஆயிரக்கணக்கான புற்றுநோயாளிகளுக்கு உயிருக்கு போராடும் வாழ்வாதார சிகிச்சையை வழங்கி வருகின்றது. ஆனால் அப்போதும் இப்போதும் தொடர்ந்து சிலர் மேற்கொள்ளும் மறைமுகமான நடவடிக்கைகள், வஞ்சக போக்குகள் மற்றும் திட்டமிட்ட இடையூறுகள் இதன் நிரந்தர மேம்பாட்டுக்கும் சேவைக்கும் பெரும் ஆபத்தை ஏற்படுத்தி வருகின்றது. தற்போது பல ஆண்டுகளாக புற்றுநோயாளர்களுக்காக அர்ப்பணிப்போடு பணியாற்றி வரும் புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிருஷாந்திக்கு எதிராக நடக்கும் அவதூறு பரப்பல், சமூக மேடையிலான வசைப்பாடுகள் மற்றும் தனிப்பட்ட தாக்குதல்களை எமது சங்கம் கடுமையாக தண்டிக்கின்றது. அவரை மனதளவில் பாதித்து சேவையிலிருந்து பின்வாங்க வைக்கவே இது மேற்கொள்ளப்படுவதாக எமது சங்கம் தெளிவாக அறிந்து வருகின்றது. இச்சவாலுக்கு உரிய சூழ்நிலை ஒரு சில தனிநபர்களின் துயரம் மட்டுமல்ல, அதுவே நோயாளர்களின் உயிரிழப்புக்கு வழிவகுக்கும் சமூக மருத்துவ பின்னடைவுகளுக்கு இடமளிக்கும் நிலையாகும். இந்நிலையில் வைத்திய நிபுணர்களுக்கு எதிரான இத்தகைய களங்கப்படுத்தலானது ஏழை நோயாளர்களின் உரிமைகளை நேரடியாக தாக்குகின்றது என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு ஏறாவூர் மிக்ஸ் நகர் தாமரைக்கேணியில் உள்ள பழைய இரும்பு கடையில் இன்றைய தினம் காலை பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாநகர சபை தீயணைப்பு பிரிவு மற்றும் ஏறாவூர் நகரசபை பிரதேச பொதுமக்களின் உதவியுடன் தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. தீயினால் பெரும் தொகையான பொருட்களும் சேதமடைந்துள்ளது. தீப்பரவல் குறித்து ஏறாவூர் போலீசார் தொடர்ந்தும் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பொலனறுவை அரகலங்கவில் பகுதியில் உள்ள ஏரியில் மூழ்கி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். பலாகெல்ல ஏரியில் நீராட சென்ற நான்கு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்கள் ரத்மலானை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மட்டக்குழி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சமித்தபுர பகுதியில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் இருபத்தி ஒன்பது தோட்டாக்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று தினம் மாலை கொழும்பு வடக்கு பிரிவு குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் குழுவினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்குழி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய நபர் ஒருவரே எவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக கொழும்பு வடக்கு குற்ற விசாரணை பிரிவின் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை எத்திமலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வரகண்ணத்த பகுதியிலும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் கோடாவுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய எத்திமலை பகுதியைச் சேர்ந்தவர் என தெரியவந்துள்ளது. இதற்கிடையில் போரா பன்னிரண்டு வகை துப்பாக்கியுடன் மற்றும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் மாலை சிலாபம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பங்கதினிய பகுதியில் இவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் ஐம்பத்தி நான்கு வயதுடைய பங்கதினிய பகுதியைச் சேர்ந்தவர் என தெரியவந்துள்ளது. சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தலைக்கவசம் அணியாமல் சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் போக்குவரத்து சட்டத்திட்டங்களை மீறிய குற்றச்சாட்டின் கீழ் சிலரை சம்மாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். அத்தோடு மோட்டார் சைக்கிளையும் சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் மீட்டுள்ளனர். இச்சம்பவம் நேற்றைய தினம் சனிக்கிழமை காலை வேளையில் நடைபெற்றுள்ளதாக அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதான வீதியில் வைத்து இக்கைது இடம்பெற்றுள்ளது. சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது சிலர் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் சில மோட்டார் சைக்கிளையும் போலீசார் கைப்பற்றியதுடன் கைது செய்யப்பட்டவர்கள் சட்ட நடவடிக்கைக்காக சம்மாந்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு காத்தான்குடியில் இன்றைய தினம் காலை காணாமல் போன சிறுவன் காத்தான்குடி குபாப்பள்ளி வாவி பகுதியில் முற்பகல் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். காத்தான்குடி ஐந்தாம் குறிச்சி ஊர் வீதியைச் சேர்ந்த அனஸ் சுலைம் அப்துல்லா என்னும் ஆறு வயது சிறுவனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். காலையில் வீட்டை விட்டு சென்ற அவர் காணாமல் போயிருந்த நிலையில் பெற்றோர், குடும்பத்தினர் மற்றும் அயலவர்கள் அவரை தேடி வந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சிறுவன் வாய் பேச முடியாத விசேட தேவை உடையவராவார். சடலம் காத்தான்குடி ஐந்தாம் குறிச்சி குபாஜும் அப்பள்ளிவாசல் மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் சென்ற போலீசார் ஆரம்பகட்ட விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் சடலம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. காத்தான்குடி போலீசார் தொடர்ந்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.